ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நாங்குநேரி சம்பவம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கிற பையன் போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் என்ன நடந்துச்சுன்னா, சக மாணவர்களாலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பையன் வந்து வெட்டப்பட்டார். அது வந்து பெரிய ஒரு ஜாதி கொடுமை அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பையன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாஸ்பிட்டலில் வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டார். பட் அதையெல்லாம் தாண்டி அந்த ஜாதி கொடுமைகள், ஜாதி பிரச்சனைகள் அதையெல்லாம் தாண்டி நாங்குநேரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பி சின்னதுரை அவர்கள் வந்து எக்ஸாம் எழுதி 12th வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 469 மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. வேறு லெவலில் அந்த மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா பேட்டி ஒன்று எடுத்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்னை வெட்டினவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் படித்து மேலே வரணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த சின்ன வயசுலேயே அவ்வளோ மெச்சூரிட்டியாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடிப்பட்ட அந்த 7-8 மாதத்தில் வந்து அவர் பயங்கரமாகவே கஷ்டப்பட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் டேக் கேர் பண்ணுறதுக்கு அவரோட அம்மாவும் சரி அவரோட சகோதரியும் சரி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவரோட சகோதரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 வயசு சிறுமி. அந்த குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனை வந்து அரிவாளால் வெட்ட வரும்போது தடுக்க போயிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெட்டு காயங்கள் விழுந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சின்னதுரை அவர்கள் வந்து வேறு லெவலில் மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட மதிப்பெண்களை வந்து பார்க்கும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பாராட்டினாங்க. அது கல்வித்துறை அமைச்சராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொலிட்டீஷியனை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சின்னதுரையை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாகவே இது பண்ணாங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவர்களாக இருக்கலாம், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாக இருக்கலாம். இந்த மாதிரி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பி சின்னதுரையை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசினாங்க. இல்லை வேறு ஏதாச்சும் உனக்கு படிக்கணும், வேறு ஏதாச்சும் இதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா, நாங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி தரோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதுரைக்கு வந்து வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியை வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டும் அந்த நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கல்வியை வந்து கண்டிப்பாக கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி படித்தார். அது மட்டும் இல்லாமல் படித்ததுனால மட்டும்தான் அவரால் இந்த 469 மதிப்பெண்களை எடுக்க முடிஞ்சது. அவர் மட்டும் இந்த அடிபட்டு இந்த வெட்டுக்காயம் இல்லாமல் இருந்தால் தம்பி வந்து நிறைய மார்க்கில் எடுத்திருப்பார் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த தம்பி வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தே இவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய பசங்க ஸ்கூல் 12th படிக்கிறாங்க. அந்த பசங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 380 ஒரு 400 அந்த மாதிரி தான் எடுக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட இவர் வந்து 469 மதிப்பெண்களை எடுத்திருக்காருன்றது ரொம்ப ரொம்பவே பெரிய விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பியை பாராட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயசில் அவருக்கு எப்படி இது அவ்வளோ மெச்சூரிட்டி வந்துச்சுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இவரோட இடத்துல யார் இருந்தாலும், யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் வெட்டினவங்களை வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணோம் இதை பண்ணோம், வெட்டினவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் திட்டுவாங்க சொல்லுவாங்க. ஆனால் தம்பி வந்து பார்த்திங்கன்னா பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வெட்டினவங்களும் வந்து பார்த்திங்கன்னா படித்து கண்டிப்பாக முன்னேறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ரொம்பவே பெரிய விஷயம். இந்த சின்ன வயசில் அவருக்கு எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை வந்து வரக்கூடாது, நானே முதலும் கடைசியுமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சின்னதுரை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே பெரிய விஷயம். அவர் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்து முன்னேறணும். ஒரு கலெக்டராகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு போஸ்டிங்லையோ தம்பி வந்து ஒரு அரசு துறையிலையோ இல்லை தனியார் துறை எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து இன்னும் மேலே மேலே வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.